siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முத்து, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் திட்டம் போட்ட மாதிரியே சிந்தாமணியோட வீட்டுக்கு போய் மீனாவோட பணத்தையும் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. மீனாவுக்கு பணத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். உடனே முத்துக்கிட்ட நன்றி சொல்லி அழுகுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்த சிந்தாமணி பேரதிர்ச்சியோட யார் நம்ம வீட்டுக்கு வந்தது, எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே பேரதிர்ச்சியோட இருக்கும்போது அங்கே மீனாவும் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சிரிக்கிறாங்க. என்ன சிந்தாமணி, உங்கள் ஆளுங்களை அனுப்பி என்ன ஏமாற்றி ஏன் பணத்தை எடுத்துகிட்டு போனீங்க? இப்போ என் வீட்டில் உள்ள ஆளுங்க உங்களை ஏமாற்றி பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நியாயமாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கலனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் முன்னேறுவீங்க. ஆனால் அடுத்தவங்களோட வாய்ப்பை வச்சு தான் முன்னேறணும்னு நினச்சா இந்த நிலமை தான் உங்களுக்கு வரும். எனக்கு அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய அசிங்கமாக இல்லையா? எனக்கு முன்னாடியிலேருந்தே இந்த பெரிய பிஸ்னஸை எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க. என்னை பார்த்து பயந்து எதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை செய்கிறீங்க? இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலன்னா வேறு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்காது. நான் பாட்டுக்கு வீட்டிலேயே இருந்து சமைப்பேன்னு நினச்சிட்ருக்கீங்களா? எனக்கு டெக்கரேஷன் ஆர்டரை தேடி வந்து தருவாங்க. ஏன்னா உங்களை விட திறமை என்கிட்ட தான் நிறையா இருக்குது. அந்த பயத்தில் தானே இப்படியெல்லாம் செய்கிறீங்க. இன்னொரு முறை என் வழியில் தலையிட்டீங்க அப்புறம் யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டேன். அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் செஞ்ச வேலை எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விட வேண்டியதாக போயிடும். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும். ஃபோனை வைங்க சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப கோவமாக பேசிடுறாங்க. இங்கே சிந்தாமணி இந்த மீனாலாம் என்னை திட்டுற அளவுக்கு அந்த முத்து இப்படி திட்டம் போட்டு என் வீட்டுக்கே வந்து இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு பணத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போய் தானே இந்த மீனா இவ்வளோ திமிரா பேசுகிறா. இந்த மீனா முத்து ரெண்டு பேரையும் சும்மா விடவே கூடாது. இப்படி நான் ஏமாந்துட்டேனே அப்படின்ற கோவத்தில் இருக்காங்க சிந்தாமணி. இங்கே முத்து மீனா கிட்ட, மீனா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நீ ஸ்வீட் செஞ்சு கொடு, எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல அப்படின்னு சொல்ல, மீனாவும் இந்த பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணியும், ஆமாம் மீனா, நானே கேட்கணும்னு நினச்சேன், உங்ககிட்ட அந்த பணம் இல்லைன்னு உங்கள் தங்கச்சியோட பணம்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தீங்க. 2 நாள் சாப்பிடக்கூட வரலை. இப்போ என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, வீட்டில் எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னு ரோகிணி கேள்வி கேட்க, உடனே மீனாவும், அதுவா ரோகிணி, வேற ஒன்றும் இல்லை, அந்த பணம் கிடைக்கலன்னு தானே நான் அழுதுகிட்டே இருந்தேன். ஆனால் என் வீட்டுக்காரரால் மறுபடியும் அந்த பணம் எனக்கே கிடச்சிருச்சு. அந்த சந்தோஷத்தில் தான் எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு மீனா சொல்ல, உடனே விஜயா யோசிக்கிறாங்க. அது எப்படி இந்த மீனாவோட பணத்தை சிந்தாமணியோட ஆளுங்க தானே எடுத்துகிட்டு போனாங்க, சிந்தாமணி கிட்ட தானே பணம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், எப்படி இந்த மீனாவுக்கு மறுபடியும் பணம் கிடச்சிருக்கும் அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத்து, எப்படிப்பா அந்த பணம் கிடச்சிது? யார் தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களா? மீனாவுக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சது யாருன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்க, உடனே முத்துவும், அது வேற யாரும் இல்லைப்பா, மீனாவுக்கு பெருசாக எந்த வேலையும் கிடைக்கக்கூடாது, மீனா பெரிய ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களால தான் இப்படி நடந்திருக்கு. அதான் அந்த சிந்தாமணியை பற்றி சொல்கிறேன்ப்பா. சிந்தாமணி தான் இப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டேன். அது ஒருத்தர் மூலமாக எனக்கு உண்மை என்னன்னு தெரிய வந்தது. அதான் வீட்டுக்கே போய் சிந்தாமணி இல்லாதப்ப அவங்க எல்லாரையும் ஏமாற்றி மீனாவோட பணத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீனாவை ஏமாத்தணும்னு நினச்ச யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சிந்தாமணிக்கு தெரிய வேண்டாமா? அதனால தான்ப்பா மீனாவுக்கு பணமும் கிடச்சிருச்சு. மீனா சந்தோஷமாக எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறா அப்படின்னு முத்து ரொம்ப சந்தோஷமாக பேச, இதை கேட்ட மீனாவும் நான் மட்டும் சும்மாவா விட்டேன் அந்த சிந்தாமணியை? உடனே ஃபோன் பண்ணி சிந்தாமணி ஏமாந்த விஷயத்த சொல்லி வெளுத்து வாங்கிட்டேன். என்ன ஏமாற்றி அவமானப்படுத்தணும், எனக்கு பெரிய வேலை கிடைக்கக்கூடாதுன்னு நினச்ச சிந்தாமணி இப்போ தலை குனிஞ்சு ஏமாந்து போய் நிற்பாங்க. அதை பார்க்கணும்னு நினச்சி தான் நானும் நல்லா ஃபோன் பண்ணி திட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, இனி அந்த சிந்தாமணி உன் வழிக்கு வரமாட்டாங்க மீனா. அதான் ஏமாந்து போய் நிற்கிறாங்கல்ல, அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை இந்த பணத்தை வச்சே செஞ்சு முடிக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய வருமானம் வந்தாலும் அடுத்தவங்கள அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற எண்ணம் மட்டும் என்னைக்கும் போகாது போல. நீ கவலைப்படாமல் உனக்கு கிடைக்கிற வேலையை செஞ்சு முன்னேறு மீனா. யாரும் உன் வழிக்கு வராங்கன்னு நீ பயப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். அதான் நான் உனக்கு எப்பயுமே உதவி செய்ய இருக்கேனே அப்படின்னு சொல்ல, முத்து மீனா இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலையும், பரவாயில்ல முத்து, இவ்வளோ பெரிய புத்திசாலித்தனமாக திட்டம் போட்டு மீனாவுக்கு மறுபடியும் பணத்தெல்லாம் அதுவும் அந்த சிந்தாமணியை ஏமாற்றி வாங்கி கொடுத்துருக்கல்ல, நீ பெரிய திறமசாலி தான் அப்படின்னு முத்து மீனாவை அண்ணாமலை ரொம்ப புகழ்ந்து பேச, விஜயாவால் அந்த ஸ்வீட்டை கூட சாப்பிட முடியாமல் ரொம்ப கோவமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே ரவிஸ் கேட்குறாரு, ஆமாம் முத்து, இவ்வளோ நம்ம செஞ்சோம்ல, ஆனால் மீனா அண்ணி அந்த பையில பணத்தை கொண்டு வந்த விஷயம் எப்படி சிந்தாமணிக்கு தெரியும்னு மட்டும் நம்ம கண்டுபிடிக்கவே இல்லையே அப்படின்னு ஆரம்பிக்கும்போது உடனே முத்து சொல்கிறாரு, எல்லாம் தெரிஞ்சவங்க தான் சொல்லியிருப்பாங்க, வேற யார் சொல்லியிருப்பாங்க, அந்த உண்மையும் சீக்கிரமாக எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை செஞ்ச யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் ரவி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். மீனா, நீ பூ கொடுக்க கிளம்பலையா? வீட்டு வேலையை மட்டும் செஞ்சிட்ருக்காத, உனக்கு உன்னுடைய வேலையும் முக்கியம். உன் திறமையால் கிடைக்கிற வேலை எதையுமே நீ விட்டு கொடுக்கக்கூடாது. நீ முன்னேறணும்னா யார் என்ன செஞ்சாலும் எல்லாத்தையும் சமாளித்து நீ பாட்டுக்கு உன் வேலையை செய்யணும், புரியுதா? யாரை பார்த்தும் பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நானும் பூ கொடுக்க கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் கொடுக்க மீனா கிளம்புறாங்க. இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, என்ன வீட்டில் உள்ள எல்லாரும் அப்போ சிந்தாமணிக்கு நான் தான் உதவி செஞ்சுருக்கேன்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணும்போது இங்கே மெதுவாக இந்த மனோஜ் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா இது, இந்த மீனாவுக்காக முத்து இவ்வளோ திறமையாக யோசித்து திட்டம் போட்டு சிந்தாமணியவே ஏமாற்றி அவங்க தான் பணத்தை எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட இருந்தே மீனாக்கு பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான்.
உண்மையாகவே முத்து பெரிய திறமசாலி தான் போல. ஆனால் என்ன பாருங்க, அந்த பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு அந்த கதிர்கிட்ட 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் இத்தனை மாதம் ஆகுது, அந்த கதிரை கண்டுபிடிக்கவும் முடியல, பணத்தையும் வாங்க முடியலம்மா அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, மனோஜ் நீ மற்றவங்கள ஏமாத்தணும்னு நினைப்ப, அதனால் ஏமாந்து போய் நிற்கிற. ஆனால் முத்து அப்படி கிடையாது, நேர்மையாக எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பான். அந்த நல்ல மனசுக்கு தான் மீனாவுக்கு மறுபடியும் பணம் கிடச்சிருக்கு. ஒன்னாலெல்லாம் முத்து மாதிரி திறமையாக பணத்தை கண்டுபிடிக்க முடியாது. இதுக்காக தான் நான் சொன்னேன், இந்த பொறுப்பை முத்துக்கிட்ட கொடுத்தா அந்த கதிரையும் கண்டுபிடிச்சி பணமும் சீக்கிரமாக கிடச்சிரும்னு. நீங்கள் தான் ரெண்டு பேரும், நீயும் ரோகிணியும், நாங்கள் ஏமாந்த பணத்தை நாங்களே கண்டுபிடிச்சிக்கிறோம், எங்கள் விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டான்னு சொன்னீங்க. இப்போ வரைக்கும் அந்த கதிரையும் கண்டுபிடிக்கல, பணமும் கிடைக்கல. என்ன சொல்கிறது, முத்து மாதிரியெல்லாம் நீ பெரிய திறமசாலி இல்லை மனோஜ், அதனால் இதை பற்றி யோசிக்காதன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரூமுக்கு போகிறாரு. மனோஜுக்கு முத்துவை புகழ்ந்து பேசின உடனே தாங்க முடியாமல் ரொம்ப கோபம் வருது. பார்த்தீங்களாமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன், என்னால் முடியாததா அந்த முத்து செஞ்சிட போகிறான். முத்துவை எப்போ பார்த்தாலும் அப்பா விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே விஜயாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் தான் சிந்தாமணிக்கு உதவி செஞ்சேன்னு முத்துவுக்கு மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை சும்மா விட மாட்டான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே மீனா பூ கொடுக்க போகிறாங்க. நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்டேயும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாவோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல மீனா, முத்து தம்பியால் பணம் திருப்பி கிடச்சிருச்சுன்னு சொல்ல, அம்மா இது சீதாவோட பணம், அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மீனாவுக்கு ஃபோன் வருது. பார்வதி ஃபோன் பண்ணி, மீனா எங்கே இருக்கம்மா, உன்கிட்ட பேசணும், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை இருக்குது, பூவெல்லாம் தேவைப்படுது, நீ கொண்டு வந்து கொடுத்துட்றியா மீனா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக நான் இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு பூவையும் எடுத்துகிட்டு வரேன்னு ஃபோனை வைக்கிறாங்க. யார் மாமி நான் பேசுனதுன்னு கேட்க, பார்வதி அத்தை தான். அவங்களால தான் உண்மை என்னன்னே தெரிய வந்தது. பார்வதி அத்தையோட உதவியால் சிந்தாமணி தான் பணத்தை எடுத்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்களால தான் இந்த பணமும் இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. அவங்கள பார்த்து ஏற்கனவே நன்றி சொல்லணும்னு நினச்சேன். பார்வதி அத்தையே ஃபோன் பண்ணி என்னை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. நான் பூவை கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சீதா கிட்ட பணம் கிடைச்ச விஷயத்த சொல்லிருங்கம்மா அப்படின்னு சந்தோஷமாக மீனா அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்வதி வீட்டுக்கும் மீனா கிளம்பி போகிறாங்க. மீனா வந்த உடனே பார்வதி ரொம்ப சந்தோஷமா, வா மீனா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், பூவெல்லாம் கொண்டு வந்துட்டியான்னு கேட்க, ஆமாம் பூவெல்லாம் கொண்டு வந்துட்டேன்னு சொல்ல, ஆமாம் மீனா ரொம்ப முடியாமல் இருந்தியே, அதுக்குள்ளே பூ கொடுக்கலாம் நீ வேலைக்கு கிளம்பிட்டியாமான்னு கேட்க, இப்போ எனக்கு கொஞ்சம் கை பரவாயில்ல, அதனால தான் நானும் பூ கொடுக்கவும் கிளம்பியாச்சு. அங்கே இங்கேன்னு எனக்கு சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்குது, வீட்லேயே இருந்தால் சம்பாதிக்க முடியாதுல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, சரிம்மா இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீ மேலே வையுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பூவெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க மீனா. மாடியில் உள்ள அந்த வைக்க சொன்ன இடத்துல பூவெல்லாம் வைக்கிறதுக்காக போக இங்கே விஜயா வராங்க. விஜயாவை பார்த்த உடனே இங்கே பார்வதியும், என்ன விஜயா ரொம்ப சோகமாக இருக்க, கோபமாகவும் இருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, ஆமாம், அந்த மீனாவால் என்னைக்கு நான் சந்தோஷமாக இருந்தேன்? மீனாவால் தான் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. அவளால் நான் வசமாக மாட்டிப்பேனாலும் பயமாகவும் இருக்குன்னு சொல்ல அந்த சமயம் சிந்தாமணியும் வராங்க. சிந்தாமணியை பார்த்துட்டு விஜயாவும், என்ன சிந்தாமணி, எந்த ஒரு வேலையவும் நல்லபடியாக செஞ்சு முடிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அந்த முத்து வந்து உங்களை ஏமாத்துற அளவுக்கா நீங்கள் நடந்துப்பீங்க? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சேன், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதா அப்படின்னு விஜயா கேட்க, பார்வதி எனக்கு ஒன்றும் புரியல, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, முத்துவும் மீனாவும் திட்டம் போட்டு உங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்க தான் என்னை ஏமாத்துறதுக்கு என்னை வெளியில் அனுப்பிட்டு பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த பணத்தை நானேவா எடுத்து உங்கள் பையன் முத்துக்கிட்ட கொடுத்தேன், அவன் என்னை ஏமாத்திட்டான், முத்து மீனாவை சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல உடனே பார்வதி கேட்குறாங்க, ஆமாம் சிந்தாமணி, அது என்ன உங்களுக்கு மீனா மேலே அவ்வளோ கோவம்? அவள் வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி நினைப்பீங்க? உங்களுக்குன்னு உங்கள் மேலே திறமை, உங்களுக்கு நிறைய திறமை இருக்குன்னு மற்றவங்க நம்புனா உங்களுக்கு தான் பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை தருவாங்களே, அதுக்காக எதுக்கு மீனாவை வந்து இப்படி மீனாவோட பணத்தை ஆளெல்லாம் அனுப்பி எடுக்க வச்சது பெரிய தப்பு தானே அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, மீனா இனி என் வழியில் வரக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அந்த முத்துவால் நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. பணத்தை எடுத்துகிட்டு போய் அந்த மீனா கிட்ட கொடுத்துட்டா அந்த முத்து, இதெல்லாம் நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன், சரியான பதில் அந்த மீனாவுக்கு கொடுப்பேன் அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்க உடனே பார்வதியும், ஆமாம் சிந்தாமணி, நீங்கள் செஞ்சதெல்லாம் சரிதான், ஆமாம் உங்களுக்கு யார் சொன்னது மீனா அந்த மஞ்ச பையில தான் பணத்தை எடுத்துகிட்டு வரான்னு? உங்களுக்கு யாரோ ரொம்ப உதவி செய்கிறாங்க போலையே அப்படின்னு கேட்க, வேற யாரும் சொல்வா, மீனாவை பிடிக்காத மீனா மாமியார் இந்த விஜயா தான் என்கிட்ட சொன்னாங்க, அவங்க சொல்ல போய் தான் நான் இப்படி ஒரு திட்டம் போட்டேன், இதில் எனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சது சந்தோஷம், ஆனால் அந்த மீனா முத்துவால மறுபடியும் நான் ஏமாந்து அவமானப்பட்டு நின்னதை என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே பார்வதிக்கு அப்போ தான் தெரியுது, பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இந்த விஜயாவும் தான். சிந்தாமணி மட்டும் தப்பு பண்ணலை, விஜயாவும் திட்டம் போட்டு தப்பு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் இந்த விஜயா சிந்தாமணி கிட்ட சொல்ல போய் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது மட்டும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சால் அவ்வளவுதான், இன்னைக்கு விஜயாவை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு பார்வதி நினைக்கும் போதே அங்கே மாடியில் பூவெல்லாம் வச்சுட்டு இவங்க பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே மெதுவாக கீழே இறங்கி வராங்க மீனா. மீனாவை பார்த்த உடனே விஜயா, என்ன பார்வதி, மீனா எப்போ இங்கே வந்தான்னு கேட்க, நான் தான் உன் மருமக மீனாவை பூ எடுத்துகிட்டு வர சொன்னேன், ஆனால் அவள் இருக்கிறதையே மறந்துட்டேன், இப்போ நீங்கள் பேசுகிற எல்லாத்தையும் மீனா கேட்டிருப்பா அப்படின்னு பார்வதி சொல்ல உடனே மீனாவும் விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இந்த உண்மையெல்லாம் சிந்தாமணிக்கு தெரிய வந்ததுக்கு என் மாமியார் தான் காரணம், இன்னைக்கு இதை இப்படியே சும்மா விடக்கூடாது, என் வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லணும், அப்போ தான் விஜயாத்தை செய்கிறது தப்புன்னு அவங்களுக்கு புரிய வரும்னு நினச்சிக்கிட்டு சிந்தாமணியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, என்ன சிந்தாமணி, உங்களுக்கு பெருசாக டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கு, அந்த வேலையை பார்க்காம என்னை பற்றியும் என் வீட்டுக்காரரை பற்றியும் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களால் மட்டும் இல்லை, எங்கள் விஜயாத்தையாலையும் என்னையும் என் வீட்டுக்காரரையும் எதுவுமே செய்ய முடியாது, திட்டம் போட்டாலும் நீங்கள் தான் அவமானப்பட்டு நிற்பீங்க, என் வழியில் யார் வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு விஜயாவை பார்த்து சொல்லிட்டு அங்கேருந்து மீனா கிளம்பிடுறாங்க. உடனே விஜயா, என்ன பார்வதி நீ இந்த மீனா இங்கே தான் இருக்கான்னு சொல்லியிருந்தா நாங்கள் இதை பற்றி பேசாமல் இருந்திருப்போம்ல. ஏற்கனவே முத்து யார் அந்த உண்மையை சிந்தாமணி கிட்ட சொன்னது அதை கண்டுபிடிக்கணும், அவங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே இந்த மீனா போய் இங்கே பேசின எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு முத்துவால் என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் விஜயா, முத்துவை பார்த்தா உனக்கு அவ்வளோ பயமாக இருக்குன்னா நீ எதுக்கு மீனாவுக்கு பிரச்சனை செய்யணும்? மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சா கிடச்சிட்டு போகட்டும்னு அமைதியாக இருக்கிறத விட்டுட்டு மீனா பணம் கொண்டு வர விஷயத்த சிந்தாமணிக்கிட்ட நீ சொல்லியிருக்க கூடாது, பெரிய தப்பு தானே. அதனால் முத்து என்ன சொன்னாலும் நீ அமைதியாக தான் இருக்கணும். தப்பு செஞ்சது நீ தானே விஜயா. மீனாவுக்கு இப்பயாவது தெரிஞ்சுதே உண்மை என்ன, யாரெல்லாம் தப்பு செஞ்சுருக்காங்கன்னு, அது வரைக்கும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. மீனாவுக்கு என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க விஜயா. சிந்தாமணியும் எதுவுமே பேசாமல் மீனா பேசின பேச்சால கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்வதி நினைக்கிறாங்க, இன்னைக்கு கண்டிப்பாக மீனாவால் இந்த விஜயா எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்க போறா, என்ன அவங்க வீட்டுக்கு போனால் என்ன நடக்குதுன்னு நானும் பார்க்கலாமே அப்படின்னு பார்வதி நினைக்கிறாங்க. இங்கே விஜயா, எப்படி நான் வீட்டுக்கு போக, ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ, என் வீட்டுக்காரர் கோவப்படுவாரோ, நான் தான் சிந்தாமணிக்கிட்ட மீனா பணம் எடுத்துகிட்டு வர விஷயத்த சொன்னேன்னு தெரிஞ்சா எல்லாரும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே, என்ன செய்யன்னு யோசிச்சுட்டு பார்வதி வீட்டிலேயே இருக்கிறாங்க விஜயா. இங்கே மீனாவுக்கு உண்மை தெரிஞ்ச உடனே வெளியில் வந்து மீனாவும் அங்கே பூ கொடுக்க கிளம்புறாங்க. ஒரு இடத்துல நின்று இங்கே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏங்க, சிந்தாமணி தப்பு செஞ்சாங்கன்னு அந்த பணத்தை எப்படியோ வாங்கி கொடுத்துட்டீங்க, ஆனால் நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஆள் தாங்க நான் பணத்தை எடுத்துகிட்டு போகிற விஷயத்த சிந்தாமணி கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது, யாரு அந்த பார்லர் அம்மாவா இல்லை எங்கள் அம்மாவா யாரு அப்படின்னு கேட்குறாரு முத்து. வேற யாரும் இல்லை, நீங்கள் சந்தேகப்பட்ட மாதிரியே உங்கள் அம்மா தான். அவங்க தானே சிந்தாமணி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வேணும்னே இங்கே வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த டான்ஸ் கிளாஸில் சிந்தாமணி சேர்ந்துருக்காங்க. அத்தை கிட்ட என்னை பற்றி என்னென்னவோ சொல்லி கொடுத்து என்னை எப்பயுமே வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சிந்தாமணி நினைக்கிறாங்க. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செய்கிறாங்க உங்கள் அம்மா. ஏன் தான் விஜயாத்தை இப்படி செய்கிறாங்களோ? சிந்தாமணி மேலே மட்டும் தப்பு இல்லைங்க, உண்மையை சொன்னால் உங்கள் அம்மா மேலேயும் தான் தப்பு இருக்குது. என்ன ஏதுன்னு நீங்களே வந்து உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க. நான் பேசினா அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. இப்போ பார்வதி அத்தை வீட்டுக்கு பூ கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். அப்போ சிந்தாமணியும் உங்கள் அம்மாவும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். உண்மை எனக்கு தெரிய வந்துருச்சுன்னு உங்கள் அம்மா அமைதியாக இருந்தாங்க. ஆனாலும் எனக்கு உங்கள் அம்மா மேலே அவ்வளோ கோவமாக இருக்குது. நான் என்னங்க தப்பு செஞ்சேன்? வீட்டு வேலையை பார்த்து பொறுப்பான மருமகளாக உங்கள் அப்பாவுக்கு தேவையான எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்து ஏதோ என்னால் முடிஞ்ச வருமானம் வரணும்னு வெளியில் போய் வேலை பார்க்குறேன். அது கூட நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, அப்புறம் என்னங்க நான் செய்ய முடியும்? இதுக்கு மேலே ஒரு நல்ல மருமகளாக எப்படிங்க நான் நடந்துக்கிறது? எனக்கு ஒன்றுமே புரியலன்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு மீனா அழுகுறாங்க. இதை பார்த்த முத்துவும், நான் ஒரு நல்ல முடிவெடுக்கிறேன் மீனா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
எங்கள் அம்மா தான் இந்த தப்பை செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் உண்மை என்னன்னு உன் மூலமாகவே தெரிய வந்ததுக்கப்புறமா நான் எப்படி உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் எப்படி இதை பற்றி எங்கள் அம்மா கிட்ட கேள்வி கேட்காம இருப்பேன்? எங்கள் அம்மா வீட்டுக்கு வரட்டும், நான் பேசிக்கிறேன். நீ வந்து மனசு வேதனைப்படாத, நீ வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ஆறுதலாக பேசிட்டு ஃபோனை வைக்கிற முத்துவுக்கு விஜயா மேலே ரொம்பவே கோவம் வருது. வீட்டுக்கு வந்த மீனா நினைக்கிறாங்க, நாம் இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், என் வீட்டுக்காரரே பார்த்துக்கட்டும் அப்படின்னு வந்த உடனே எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க, பரிமாறுறாங்க, நல்லபடியாக வீட்டு வேலையை பார்க்குறாங்க. வீட்டுக்கு வந்த விஜயாவும் மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவ வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னா போகாமல் இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு என்னவோ நான் தப்பு பண்ண மாதிரி என்னை பார்த்து பார்த்து முறைச்சிட்டு போகிறாளே, என்ன செய்ய போகிறாளோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு, மீனா சீக்கிரமா வா, எனக்கு காஃபி வேணும், மனோஜ் வேற இப்போ தான் கடையிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கும் ஜூஸ் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் காஃபி போட்டு தரேன், ஜூஸை அந்த ரோகிணியை போட்டு தர சொல்லுங்கள், வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நான் தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணுமா, அப்படி செஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, என்னை யாரும் மதிக்கிறதும் இல்லை, நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு பெருசாக திட்டம் போடுறவங்களுக்கெல்லாம் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த முத்துவும் சரியாக சொன்ன மீனா, இவங்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க அவங்களுக்கு தேவையானது சமைச்சு சாப்பிடட்டும், நீ என்ன இந்த வீட்டில் வேலை பார்க்கறதுக்காகவா உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீ என் மனைவி, உனக்கும் வெளியில் நிறைய வேலை இருக்குல்ல, நீ போய் ரெஸ்ட் எடு, நீ என்ன சும்மாவா இருக்க, இல்லை இந்த வீட்டுக்கு பணம் கொடுக்காம இருக்கியா, மற்றவங்க மாதிரி இல்லை, நாம் ஒன்றும் யாரையும் ஏமாத்தலை, நம்ப வச்சு பொய் சொல்லலை, அதனால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு விஜயாவை பார்த்துக்கிட்டே இங்கே முத்து சொல்ல, உடனே அண்ணாமலையும் சரிதானே மீனா, நீயும் மற்றவங்க மாதிரியே வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு வந்திருக்க, நீயும் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும், வேணும்னா இந்த மனோஜுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு விஜயா கொடுக்கட்டும், எத்தனை வேலையை தான் நீயே தனியாக இருந்து செய்வ, நீ போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும் அப்பா நான் ஒரு பெரிய விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்ப்பா, அம்மா தான் சிந்தாமணி கிட்ட இந்த மீனா பணம் எடுத்துகிட்டு வர விஷயத்த சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உண்மையான கேளுங்கப்பான்னு சொல்லும்போது உடனே விஜயாவும் என்ன அந்த மீனா என்னை பற்றி சொல்லிட்டாளா, ஆமாம் நான் தான் சொன்னேன், இப்போ என்ன உனக்கு அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்க உடனே முத்து பார்த்தீங்களாப்பா அம்மா உங்கள் முன்னாடியே எவ்வளோ திமிரா பேசுகிறாங்கன்னு, இந்த வீட்டில் மீனா எவ்வளோ பொறுப்பாக இருக்கா, வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாள், இவங்க சொல்லி சொல்லியாப்பா எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா, மற்ற மருமக மாதிரி இல்லாமல் ஏன் இந்த ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்தினா, இப்போ வரைக்கும் இந்த ஸ்ருதிக்கு வீட்டு வேலை செய்யவே தெரியாது, ஆனால் மீனா அப்படி இல்லையே, படிக்கலைனாலும் பொறுப்பான மருமகளாக இருந்தால் இவங்க ஏன்பா இப்படி மீனாவை அவமானப்படுத்தணும் ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க, இவங்க ஏன் முதல்ல சிந்தாமணி கிட்ட பேசுகிறாங்க, அம்மா செய்கிறது பெரிய தப்புப்பா, இவங்களால தான் மீனா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கா, மீனாவுக்கு மட்டும் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்திருந்தா அம்மாவை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், செஞ்சது தப்புன்னு கூட புரிஞ்சுக்காம எப்படி எதிர்த்து பேசுகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, இப்போ சொல்கிறேன் மீனா எனக்கு வேலைக்கு போகிறது பிடிக்கல, அவள் வெளியில் வேலைக்கு போக வேண்டான்னு நினச்சி தான் சிந்தாமணிக்கு உதவி செய்கிறதுக்காக இப்படிலாம் நான் மீனா பணம் எடுத்துகிட்டு வர விஷயத்த சொன்னேன், மீனாவுக்கு முதல்ல பணமே கிடைக்காது, யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்க, கடன் வாங்கி இந்த டெக்கரேஷன் ஆர்டரை மீனா எடுக்க மாட்டான்னு நினச்சேன். இந்த சீதா மூலமாக மீனாவுக்கு பணம் கிடைக்கும்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? அதான் மீனாவுக்கு பணம் கிடைச்ச விஷயத்த சிந்தாமணிக்கிட்ட நான் தான் சொன்னேன். இப்போ இதில் உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு பிடிக்காத வேலையை மீனா செய்யக்கூடாது. மீனா இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னா வீட்டு வேலையை மட்டும் செஞ்சால் போதும். இந்த மீனா என்ன ஸ்ருதி மாதிரியும் ரோகிணி மாதிரியும் நிறைய படிச்சிருக்காளா? மீனா பூ கொடுக்க போகிறதுனால எனக்கு தான் அவமானமாக இருக்குது. கேட்குறவங்க பார்க்குறவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் என்கிட்ட வந்து தானே பேசுகிறாங்க. இந்த முத்துவுக்கு நல்லா படித்த பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமேன்னு கேட்குறவங்க கிட்டலாம் நான் தானே பதில் சொல்லணும். அதனால தான் எனக்கு மருமகளாக இருக்கணும், நான் மீனாவை மருமகளாக ஏற்றுக்கணும்னா நான் சொன்னதை மட்டும்தான் அவள் செய்யணும். எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் அவளுக்கு வேண்டாம், பூ கொடுக்கவும் மீனா வெளியில் போகவே வேண்டாம். சொல்லப்போனால் மீனா சம்பாதிக்கிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. உடனே முத்து, அப்போ மீனாவை நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? வீட்டு வேலை செய்கிறதுக்காகவும் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்காகவும் தான் மீனா அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காளா? அப்படியே மீனா நீங்கள் சொன்னதை செஞ்சாலும் மீனா பெரிய வசதியான குடும்பத்திலேருந்து வரலன்னு சொல்லி அவளை மருமகளாக நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. மீனா வந்ததுக்கப்புறமா தான் நான் சந்தோஷமாக என் வேலையை பார்க்குறேன். மீனாவால் நாங்கள் முன்னேறிக்கிட்டு போகிறோமே தவிர்த்து மீனாவால் நான் என்னைக்கும் அவமானப்பட்டு நிற்கவே இல்லை. மீனா அவளுக்கு தெரிஞ்ச வேலையை செய்கிறா. ஏன் மீனாக்கு திறமை இருக்க போய் தானே பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் மீனாவை நம்பி தராங்க. இதில் மீனா படிக்கல, வசதியான குடும்பத்துலேருந்து வரலன்னு இப்போவே இவ்வளோ குறை பேசுகிற நீங்கள் இன்னும் மீனா சம்பாதிக்கலன்னா அவளெல்லாம் எப்படி மதிப்பீங்க? மீனாவுக்கும் இந்த வீட்டில் மற்றவங்கள மாதிரியே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணுன்றதுக்காக தான் மீனா சம்பாதிக்கணும்னு நானே அவளை வேலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் யார் மீனாவை தப்பாக பேச? நீங்கள் யார் மீனா வீட்டு வேலை தான் செய்யணும்னு சொல்கிறதுக்கு? நீங்கள் முதல்ல நல்ல மாமியாராவா மீனா கிட்ட நடந்துக்கிறீங்க? இல்லையே. மீனா வீட்டு வேலை மட்டும் செய்யணும்னு நீங்கள் சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. மீனா என்னுடைய மனைவி. மீனாவுக்கு என்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்யணும்னா மீனா தாங்கிட்ட இருக்கிற அந்த திறமை மூலமாக சம்பாதிக்கணும்னு அவள் நினைக்கிறத தான் நான் அவளுக்காக செய்ய சொல்லியிருக்கேன். நீங்கள் சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணுற நீங்கள்லாம் மீனாவை பற்றி பேச உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை. என்னைக்காவது ஒரு நல்ல அம்மாவாக இருந்து என்னை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? இல்லை ஒரு நல்ல மாமியாராக இருந்து மீனாவை பற்றி தான் கவனிச்சிருக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. அப்புறம் நீங்கள் பேசுகிறத எதுக்கு நாங்கள் கேட்கணும்? அப்பா அம்மா கிட்ட சொல்லி வைங்க. இனி மீனாவோட விஷயத்த சிந்தாமணி மட்டும் இல்லை அம்மாவும் தலையிட்டா அப்புறம் நான் இப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அம்மா பேசுறது எதுவும் சரியில்லை, அம்மா செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. உடனே அண்ணாமலையும், ஏன் விஜயா நீ திருந்த மாட்டியா? இப்படி செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை? அந்த சிந்தாமணிக்கு மீனாவை பற்றி சொல்லியிருக்க, மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சு, மீனா பணம் எடுத்துட்டு வரான்னு சொல்ல நீ யார் முதல்ல? இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ முதல்ல நான் சொல்கிறத கேளு. மீனா முத்துவை பற்றி பேச உனக்கு தகுதி இல்லை. நீ என்னைக்காவது எங்கள் அம்மாவுக்கு நல்ல மருமகளாக நடந்திருக்கிறியா? இல்லை உன் பசங்களுக்கு தான் நல்ல அம்மாவாக இருந்திருக்கிறியா? என்னைக்காவது நல்லா சமைச்சு கொடுத்துருக்கிறியா விஜயா மீனா மாதிரி எந்த ஒரு தகுதியும் இல்லாத நீலாம் மீனாவை பற்றி பேசுறது, மீனாவுக்கு பிரச்சனை செய்கிறது, மீனா பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு திட்டம் போடுறதுன்னு மறுபடியும் மறுபடியும் தப்புக்கு மேலே தப்பு செஞ்ச அவ்வளவுதான் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முத்து சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை. மீனா இனி வீட்டு வேலை செய்ய மாட்டா. அவளுக்கும் வெளியில் வேலை இருக்குல்ல, 3 மருமக இருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் வீட்டு வேலையை செய்ய வை. அதை விட்டுட்டு மீனா தான் வீட்டு வேலை செய்யணும், என் பேச்சை கேட்கணும்னு சொல்லி ஏதாவது பேசிகிட்டு இருந்த அப்புறம் பசங்க முன்னாடி கூட பார்க்க மாட்டேன், பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன். உனக்கு அவ்வளோதான் மரியாதை விஜயா, இதுக்கு மேலே என்னை பேச வைக்காத அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமாக சொல்ல, உடனே விஜயாவும் ரொம்ப கோவமாக கண் கலங்கிக்கிட்டே, நான் சிந்தாமணி கிட்ட பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன், அதுக்குள்ளே மீனா என்னை இப்படி வசமாக மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கல. இன்னைக்கு பார்வதி வீட்டில் நானும் சிந்தாமணியும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்தப்பவே நினச்சேன், இந்த முத்துக்கிட்ட சொல்லிடுவா, அதனால் வீட்டில் பெரிய பிரச்சனை வரும்னு. இப்போ அந்த மீனா வேணும்னே என்னை மாட்டி விட்டு உங்ககிட்ட திட்டு வாங்க வைக்கிறா. இப்படி நான் அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சி தான் இந்த முத்துவும் மீனாவும் இப்படியெல்லாம் செய்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேச, உடனே ரோகிணியும் எல்லாரும் விஜயாத்தையவே திட்டிகிட்டு இருந்தா எப்படி, அவங்க வேணும்னே அப்படி செய்யலையே, மீனா வெளியில் வேலைக்கு போகிறது அவங்களுக்கு பிடிக்கல, அதானே இப்படி செஞ்சாங்கன்னு சொல்ல, பார்லலம்மா நீங்கள் வேலைக்கு போகாமல் இருந்திருந்தா பணம் உங்களுக்கு யார் தருவா? இல்லை எங்கள் அம்மா கேட்குற பணத்தை நீங்களை தர முடியுமா? உங்களை பற்றி நான் எதுவும் சொல்லலை, நான் மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம். எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல பேர் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? அது என்றைக்கும் முடியாது. எங்கள் அம்மா மனசு மாறவும் மாட்டாங்க. போய் உங்கள் வேலையை பாருங்கள் பார்லலம்மா அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. இங்கே விஜயா நினைக்கிறாங்க, இந்த முத்துவும் இங்கே என் வீட்டுக்காரரும் இனி மீனா வீட்டு வேலையை பார்க்க மாட்டான்ல சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ரோகிணியும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டா, வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்க்கணுமா? இதுக்கு நான் அமைதியாகவே இருந்திருக்கலாம். எப்படியும் இந்த மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சு, மறுபடியும் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறேன்னு அவள் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவா. இந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணி மீனாவை பற்றி சொன்னது தான் பெரிய தப்பாக போச்சு. நான் ஏன் வேலையை பார்த்துட்டு அமைதியாகவே இருந்திருக்கணும். இப்போ வீட்டு வேலையெல்லாம் இந்த மீனாவால் நான் செய்ய வேண்டியதாக போச்சு. காலையிலேருந்து இவ்வளோ நேரம் இங்கே கிச்சனில் இருக்கிற வேலைன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து என்னால் ரொம்ப முடியல. மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சால் முத்து இவ்வளோ கோவப்பட்டு என்ன வெளுத்து வாங்குவான், என்ன வீட்டு வேலை செய்ய வைப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், முத்துவும் மீனாவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. மீனா வீட்டு வேலை எதையும் செய்யாமல் பூ கொடுக்க போகிறது, மற்ற டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுன்னு அவங்க வேலையை மட்டும் பார்க்குறாங்க. இங்கே வீட்டு வேலை எல்லாத்தையும் விஜயா செய்ய முடியாமல் கஷ்டப்படுறத பார்த்து அண்ணாமலையும், என்ன விஜயா ஒரு நாள் கூட உன்னால் வீட்டு வேலை செய்ய முடியலையா? மீனாவை பார்த்தல, வீட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியில் இருக்க வேலையும் பார்த்து எவ்வளோ பொறுப்பாக இருந்தா, தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு இப்போ நீ தான் வீட்டு வேலையை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? இப்பயாவது மீனாவோட அருமை உனக்கு புரியுதா? மீனா திறமையான ரொம்ப பொறுமையான மருமகன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கோ. போய் இருக்கிற வீட்டு வேலையெல்லாம் பாரு, அப்பதான் நீ இனி திருந்துவ. மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சா இப்படியெல்லாம் நடக்கும்னு உனக்கு புரியணும் விஜயா. அப்பதான் இனி மீனாவோட வேலையில நீ தலையிடவும் மாட்ட, பிரச்சனை செய்யணும்னு நினைக்கவும் மாட்டேன். போய் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு அண்ணாமலை. எனக்கு வீட்டு வேலை செய்யவே முடியல. மீனா உண்மையாகவே பெரிய திறமசாலி தான். மீனா மாதிரியெல்லாம் பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் என்னால் செய்யவும் முடியல. வீட்டில் உள்ள இந்த ரோகிணி ஸ்ருதின்னு ரெண்டு மருமக இருக்காங்க. ஆனால் அவங்களோட வேலை எல்லாத்தையும் நான் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இனி மீனாவோட வேலையில் பிரச்சனை செய்யவும் கூடாது, மீனா முத்துவோட வழியில் தலையிடவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.